சமூகம் டிவியின் நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலின் தலைநகரம் ஜெருசலேம் தான் எனவும் தலைநகரை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் எனவும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லா நேற்று ராமோட் நாப்தாலியின் வடக்கு பகுதிக்கு அருகில் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாக்கியதாக கூறியுள்ளனர். மேலும் ஹமாசுடனான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் தாக்குதல்களுக்கு கீழ் மட்டுமே நடைபெறும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் அறிவித்திருக்கிறார். இறுதியாக காசாவின் நுசரெத் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பலி எண்ணிக்கை முப்பத்தொன்பதாக உயர்ந்துள்ளதாக வாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளரான பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எங்களை எதிரிகள் என்று வர்ணித்தவர்கள் கடந்த காலங்களில் இஸ்ரேலை வரைபடத்திலிருந்து அழிக்க முயன்றதாகவும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் இன்று அந்த இலக்கை அடைய முயல்கின்றன என்றும் உறுதிப்படுத்தினார். ஜெருசலேம் என்றென்றும் இஸ்ரேலின் நித்திய தலைநகராக இருக்கும் என்றும் அதன் நிலை ஒருபோதும் மாறாது என்றும் நெதன்யாகு வலியுறுத்தினார். நகரத்தின் வளர்ச்சி தொடர்பான பல முடிவுகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஜெருசலேமின் செழிப்பை நோக்கி செயல்படுவதற்கான அரசாங்கத்தின் விருப்பத்தை அவர் அறிவித்தார். ஜெருசலேம் இஸ்ரேலின் ஒருங்கிணைந்த தலைநகராக இருக்கும் என்றும் நெதன்யாகு வலியுறுத்தினார். நிச்சயம் ஜெருசலேமை உரிமை கொண்டாடும் எவரும் வீழ்த்தப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நூற்றுக்கணக்கானோர் ஜெருசலேமில் கூடி போராடி வருகின்றனர். அவர்கள் சொந்த தேசத்தை பற்றி கவலை இல்லாதவர்களாக திகழ்கின்றார்கள் என அவர் மேலும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய கொடிகளை ஏந்தியபடி பாப் அல் சாகிராவில் இருந்து நூற்றுக்கணக்கான குடியேறிகள் பழைய நகரத்திற்குள் நுழைந்ததாகவும் ஜெருசலேம் ஆக்கிரமிப்பின் ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்காக விருதுகளை நடத்தியதாகவும் பாலஸ்தீனிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சில தெருக்கள் மற்றும் நுழைவாயில்களில் இரும்பு தடுப்புகளை வைத்ததாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். இது குடிமக்களின் இயக்கத்திற்கு தடையாக இருந்தது. அதே நேரத்தில் பழைய நகரத்தின் மக்களை மட்டுமே நுழைய அனுமதித்தது. ஜெருசலேம் ஆளுநரகம் கூறுகையில், ஜெருசலேமின் தெருக்களில் கொடிகளின் அணிவகுப்பு என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட நகரத்தின் நிலை மீதான தாக்குதலாகும். ஜூதமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட ஆக்கிரமிப்பின் நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகும் என விவரித்திருக்கிறார். இதற்கிடையில் ஹிஸ்புல்லா நேற்று ராமோட் நப்தாலியின் வடக்கு பகுதிக்கு அருகில் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாக்கியதாக கூறியுள்ளனர். அதன்படி லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா குழு ஒரு ஏவுகணை லாஞ்சரை தாக்கியதை காட்டும் வீடியோவையும் வெளியிட்டுள்ளது. ஆனால் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பிற்கு எந்த சேதமும் இல்லை என்று ஐடிஎஃப் கூறுகிறது. ஹிஸ்புல்லா மேற்கொண்ட தாக்குதல் தமது வான் பாதுகாப்பு அமைப்புகளை எதுவும் செய்யவில்லை எனவும் மேலும் தாக்குதல்களால் எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் இஸ்ரேல் தனது வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளது.
ஹமாஸின் மூலோபாய யுத்தத்தின் ஒரு பகுதியாக விளங்கும் சுரங்கங்கள் மீதான நம்பகத்தன்மையை அதிகரித்துள்ளது எனவும் புதிய சுரங்கங்கள் சிலவற்றை பயன்படுத்துவதாகவும் தகவல் தெரிவித்துள்ளது. சுரங்கப்பாதைகளை நிறுவுவதும் அவற்றின் வாயிலாக ஆயுத கடத்தல்களை மேற்கொண்டு வருவதும் ஹமாஸ் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலிய உளவு தகவல்களின்படி இறுதிக்கட்ட போராட்டத்தை சமாளிக்க அவர்கள் சுரங்கங்களின் யுக்திகளை நாடுவதாகவும் ஹமாஸ் படையினர் புதிய சுரங்கங்கள் சிலவற்றை அமைக்க தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹமாசுடனான எந்தவொரு பேச்சுவார்த்தையும் தாக்குதல்களுக்கு கீழ் மட்டுமே நடைபெறும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் புதன்கிழமை தெரிவித்தார். காசா பகுதி மற்றும் இஸ்ரேலில் உள்ள பிற பகுதிகளின் வானத்தில் போர் விமானத்தில் உளவு சுற்றுப்பயணத்தை பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் மேற்கொண்டதை தொடர்ந்து இத்தகைய தகவலை அறிக்கை ஒன்றில் வெளியிட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ ஹீப்ரு பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் தெரிவித்துள்ளது. மேலும் விமானத்தில் பயணித்ததை அடுத்து இன்று காலை ஒரு எஃப் பதினைந்து போர் கப்பலில் ஒரு உளவு சுற்றுப்பயணத்தை நடத்தியதாகவும் இஸ்ரேலிய ராணுவத்தின் அனைத்து போர் துறைகளையும் கிழக்கு, தெற்கு மற்றும் காசா பகுதியிலும் மேலும் லெபனான் எல்லையிலும் பிரயாணத்தை மேற்கொண்டதாக கேலண்ட் கூறினார். இஸ்ரேலிய குண்டுவெடிப்பால் ஏற்பட்ட அழிவின் அளவை பற்றி அவர் மேலும் கூறியிருக்கிறார். விமானப்படையின் செயல்திறனை நீங்கள் தெளிவாக காணலாம். இஸ்ரேலிய ராணுவத்தின் தாக்குதல்கள் தோன்றும் இடங்களில் உள்ள தாக்குதல்கள் மற்றும் புகை நெடுவரிசைகள் காசா பகுதியிலோ அல்லது லெபனானிலோ தெளிவாக தெரியும். மேலும் அவர், நாங்கள் தொடர்ந்து எதிரிகளை நசுக்கும் ஒரு செயல்பாட்டில் இருக்கிறோம். ஹமாசுடனான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அவர்களுடனான யுத்தத்தின் கீழ் மட்டுமே நடைபெறும் என கூறியுள்ளார். இந்நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஹமாஸ் தலைவர் ஒசாமா ஹம்தான் கூறுகையில், போர் நிரந்தரமாக நிறுத்தப்படுவதற்கும் காசா பகுதியிலிருந்து விலகுவதற்கும் டெல் அவிவிலிருந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தத்தையும் முடிக்க மாட்டோம் என்று இயக்கம் மத்தியஸ்தர்களுக்கு அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லாவும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இரு தரப்புக்கும் இடையேயும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய பீரங்கிகள் தெற்கு லெபனானில் உள்ள பல நகரங்களின் பகுதிகளில் குண்டு வீசின. மேலும் போர் விமானங்கள் மூலம் குண்டுவீச்சு செய்யப்பட்ட தளங்களையும் குறிவைத்தன. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா எல்லை பகுதியில் உள்ள இஸ்ரேலிய தளங்களையும் படைகளையும் குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டது. இரவு மற்றும் விடியற்காலையில் இஸ்ரேலிய ராணுவம் லெபனானில் ஐந்து வெவ்வேறு பகுதிகளில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்கியது என்று இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்கள் மற்றும் பொதுமக்கள் வீடுகளை குறிவைத்த இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய ராணுவ படைகள் மற்றும் அவற்றின் ராணுவ தளங்களுக்கு எதிராக ஏவுகணை தடுப்புகளுடன் ஹிஸ்புல்லா பல்வேறு தாக்குதல்களை நடத்தியது. லெபனான் எல்லையில் பல வாரங்களாக பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நேற்றிரவு காசாவின் பள்ளியில் தங்கியிருந்த முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருந்த ஐநா பள்ளியில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இன்று காலை காசாவின் நுசரத் பகுதியில் தாக்குதல் குறித்து வெளியான தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்துள்ளன. எனவே தாக்குதலில் இறந்தவர்கள் குறித்து உறுதியாக தெரியாமல் போனதாக காசாவின் செய்தி ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதுவரை குறைந்தது முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததாக அறிவித்துள்ள ஹமாஸின் அல் அக்ஸா தொலைக்காட்சி நிறுவனம் முழுமையான தகவல்களை வழங்கவில்லை. பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வாஃபா குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் பன்னிரண்டுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கு உதவி வழங்கும் ஐக்கிய நாடுகளின் நிறுவனம் நடத்தும் பள்ளியை போர் விமானங்கள் மூலம் தாக்கியதாக கூறியுள்ள இஸ்ரேல் ராணுவம், ஹமாஸ் அமைப்பினரும் இஸ்லாமிய ஜிஹாத்தும் தங்கள் குற்ற செயல்களுக்கு பள்ளியை பயன்படுத்தியதாக ஆதாரங்கள் இல்லாமல் குற்றம் சாட்டியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.